Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருவிழாக்காக ஊருக்கு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கு மே 4ஆம் தேதி காப்பு கட்டுறாங்க இல்லையா, அதனால் நாங்கள் வந்து 3ஆம் தேதி வீட்டுக்கு வந்துட்டேன். நாளைக்கு வந்து கோவிலுக்கெலாம் போகும்போது பார்க்கலாம். ஒரு விலாகாக தான் இருக்கும் இது. ஃபஸ்ட்டு நாள் திருவிழா, முதல் நாள் வந்து காப்பு கட்டுறாங்க. நாளைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நைட்டு டிஃபனுக்கு வந்துட்டு மதியம் வச்ச மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், நைட்டுக்கு இட்லி, கொஞ்சோண்டு கார சட்னி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு சாம்பார் சூப்பராக இருக்கா, அதனால நான் கார சட்னியை கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். சாம்பார் டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு நான் சாம்பாரே ஊற்றிக்கிட்டேன். இதோட காலையில் சாப்பிட்டு, இப்போ சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில் சாப்பிட்டு கோயிலுக்கு போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அம்மனுக்கு வந்து தட்டு வரிசை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. புடவை, வளையல், மஞ்சள் கயிறு, தாலி கயிறு, குங்குமம், பழம் எல்லாமே வச்சு எல்லாமே ஒரு ஒரு தட்டு ரெண்டு தட்டுன்னு சொல்லி எல்லாமே வீட்டிலேருந்து அவங்கவுங்க வரிசை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து அம்மனுக்கு வந்து முதல் நாள் காப்பு கட்ட போகிறாங்க. ஆனால் இது வந்து மதியம் நடந்த ஃபங்க்ஷன் என்னென்னா, அம்மனுக்கு வந்துட்டு தங்க கிரீடம் செலுத்த போகிறாங்க. அது வந்து பூஜை பண்ணுறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. தங்க கிரீடம் செஞ்சு எல்லோரும் தட்டு வரிசை வச்சு ஊர்வலமாக குதிரை வண்டி ஒன்று வந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள். வாகனம், குதிரை வாகனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த வாகனத்தில் வச்சு ஊரை சுற்றி கொண்டு வர போகிறாங்க அந்த தங்க கிரீடத்தை. அதுக்கப்புறம் சாயந்தரமாக காப்பு கட்டும் போது அம்மனுக்கு வந்து அதை அம்மனுக்கு வைக்க போகிறாங்க. ஊர்வலம் சுற்றி வர்ற சாமிக்கு தான் அந்த தங்க கிரீடம் செஞ்சுருக்காங்க. அதை வாங்கிறதுக்காக போயிருக்காங்க. அது வரைக்கும் இங்கே வந்து பூஜை வந்து என்ன நடக்கணுமோ அந்த பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. உள்ளாருமே அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து இந்த யாகம் வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த 3 கலசத்தில் இருக்க தண்ணியை கொண்டு வந்து கிரீடம் வந்ததுக்கப்புறம் அந்த கிரீடத்துக்குமே இந்த தண்ணியை வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்ல 11 நாள் திருவிழா, சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழா. இந்த திருவிழா பேர் உளுந்தூர்பேட்டை கிட்டே இருக்குது. ரொம்ப சூப்பராக நடக்கும். நான் டெய்லியும் உங்களுக்கு வந்து வீடியோஸ் போடுறேன். ஷார்ட்ஸில் கூட நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தங்க கிரீடம் வந்துட்டுருக்கு. அதுக்காக கேரளா மோளம் அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், தங்க கிரீடம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்கள் வைக்கிறாங்க. இது வந்து குதிரை வாகனத்தில் வந்து எடுத்துக்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் அம்மன்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு அம்மனுக்கு வந்து புடவை, கொலுசு, தங்க கிரீடம். இந்த வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் மொத மொத தங்க கிரீடம் செய்கிறாங்க. வெளியில் தான் வந்து வச்சு அம்மனுக்கு போட்டு ஊர்வலம் சுற்றி வரும். இந்த வருஷம் ஒரு புதுசாக வித்தியாசமாக செய்கிறாங்க. இந்த கொடிமரத்தில் தான் வந்து சாயந்தரமாக காப்பு கட்டுவாங்க. அந்த வீடியோவுமே இதோட ஜாயின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் தங்க கிரீடத்தை வச்சு இங்கே எல்லாம் பூஜை பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து மாஜி சாரதா ஆசிரமம் உளுந்தூர்பேட்டையில் இருக்க அங்கேருந்து வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து அம்மனுக்கு கொலுசு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பாருங்கள் குதிரை வண்டி நான் சொன்னேன் இல்லையா, இந்த வாகனத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிரீடத்தை வச்சு தட்டு வரிசை வச்சு ஊர்வலம் கேரளா மலை வச்சு ஊர்வலம் சுற்றி வருவாங்க. இந்த யானைக்குட்டி வந்து அழகாக இருந்துச்சு, பொம்மையில் தான் வச்சுருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து கோவில்கிட்ட நிறுத்திட்டாங்க. இப்போ ஊர்வலம் சுற்றி முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே வந்துட்டாங்க கிரீடத்தை எடுத்துகிட்டு. இப்போ வந்து இந்த 3 கலசத்துக்கிட்டையும் வச்சு இந்த யாகம் வளர்த்திட்டு இருக்காங்கல்ல, இங்கே வந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த 3 கலசத்தோட தண்ணியை வந்து கொண்டு போய் அந்த அம்மனுக்கு ஊற்றிட்டு கிரீடத்துக்குமே ஊற்றி அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சாயந்தரமாக கொடியேற்றும் போது காப்பு கட்டும் போது தான் ஊர்வலம் சுற்றி வர்ற அம்மனுக்கு வந்துட்டு அந்த கிரீடத்தை வந்து செலுத்துவாங்க. இதே வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், கடைசியில் பாருங்கள். இது வந்து முதல் நாள் காப்பு கட்டுற ஃபங்க்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 11 நாள் திருவிழா நடக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது ஒரு விலாகாக தான் இருக்கும், திருவிழா விலாகாக இருக்கும், பாருங்கள் மறக்காமல். இப்போ வந்து உள்ளார அம்மனுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே சுற்றி வந்து உள்ளே போவாங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள். அம்மனுக்கு புடவை, கிரீடம், கொலுசு எல்லாமே இப்போ நல்லா க்ளோஸ்அப்பாகவே தெரியும். இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு போய் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டு போகலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்து ஒரே கூட்டமாக இருந்துச்சு, அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் காப்பு கட்ட போகிறோம். காலையில் வந்து கிரீடம் வச்சாங்க, தங்க கிரீடம். அதுக்கு வந்து பூஜை பண்ணி சாமிக்கு வச்சுட்டாங்க. இப்போ வந்து கண்ணு திறந்துட்டு அந்த அம்மன் ஊர்வலம் சுற்றி வரும். காப்பு கட்டினதுக்கப்புறம் அந்த அம்மனுக்கு வந்து கிரீடம் வச்சுட்டாங்க, வைக்க போகிறாங்க. இப்போ காப்பு கட்ட போகிறாங்க. நான் சொன்ன சாமி நைட்டு ஊர்வலம் வரும், அப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோவிலுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணி, என் சின்ன பையன், என் பெரிய பையனும் என் அண்ணன் பையனும் வந்து சைக்கிளில் போயிட்டானுங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி பாட்டு கச்சேரிக்கு கரகாட்டம் பார்க்கலாம் இப்படி தான் நடந்து போயிட்டுருப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் கோவிலில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சக்தி அழைக்க போயிருக்காங்க, வந்ததும் காப்பு கட்டிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கொடியேற்றி முடிச்சிட்டாங்க, காப்பு கட்டிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தங்க கிரீடமும் அம்மனுக்கு வச்சிட்டாங்க. இடி மின்னல் காற்றோட செம்ம மழையோட அம்மனுக்கு வந்து கிரீடம் வச்சுட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் தங்க கிரீடம் பாருங்கள். நைட்டு ஊர்வலம் வரல ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழையாக, அதனால நைட்டு சாமி வந்து தூக்கிட்டு வரல. கோவிலை சுற்றி ஊர்வலமாக வந்துட்டு அப்படியே வச்சுட்டாங்க. Thanks for வாட்சிங்.